அடையார் எல்பி ரோட்டில் 2:17க்கு ஒரு பெண்மணி போயிட்டு பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் துப்புரவு பணியாளரே இல்லை. இருட்டில் இருந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்தவனே பேண்ட்டை அவுத்துட்டு பண்ணக்கூடாத விஷயங்களை செய்கை மூலம் தன்கிட்ட வந்து பாலியல் உறவுக்கு அவங்கள அழைக்கிறான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னொருத்தர் கார்லேருந்து அதை வேடிக்கை பார்க்குறாரு. இன்னொரு துப்புரவு பணியாளர் பின்னாடி இருக்காங்க. அதுக்குள்ளே இவங்க ஒரு 10 அடி கிட்ட அந்த தொடப்ப கட்டையத்தை அடித்து விரட்டுறாங்க சிங்கப்பெண் போல். ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு சென்னை மாநகர கமிஷனரே அவரை பாராட்டியிருக்கணும். அவங்க சிஐக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு. ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் அந்த சிஐ வராரு. வந்தவொடனே அவர் என்ன சொல்றாரு, விடுமா நான் பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கிறேன், அதை டெலீட் பண்ணுன்றாரு. என்னது அதை டெலீட் பண்ணு, ஏன்னா ரூலிங் பார்ட்டிக்கு ஒரு பேர் அவ பேர் வரக்கூடாது. ஸோ இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எண் கொண்ட இதில் ஆந்திராலேருந்து வந்ததாக சொல்கிறோம். ஆனால் வண்டி கர்நாடகா ஆந்திரா, இவன் ஆந்திராக்காரன் கர்நாடகா வண்டியை வச்சுன்னு சுற்றுறான். அதுக்கப்புறம் அவனை நடவடிக்கை எடுத்து அவன் வந்து அவனை காவல்துறையில் ஒரு அடி கூட அடிக்கலை. ஏன்னா இருப்பா நம்ம போயிடலான்ட்டு சும்மானா சொல்லி அவனை மேக்கப் பண்ணி ரிமாண்ட் வண்டி பண்ணிட்டாங்க. துப்புரவு பணியாளர் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறானுங்க, எட்டி உடச்சிட்டு போகிறாங்க. எங்களுக்கு இந்த அவலெல்லாம் இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் சொல்லுறோம், எங்களை மீடியா கிட்ட கொண்டுன்னு போங்க, நாங்கள் இங்கே 40 பேர் வேலை செய்கிறோம், இரவு நேரத்தில் எங்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குன்னு கண்ணீர் விட்டு சொன்னாங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சமூக ஆர்வலர் சசிகுமாரின் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறாங்கன்னா, இப்போ நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு 200 வார்டு இருக்குது, 15 ஜோன் இருக்குது. இந்த 15 ஜோன்லேயும் 200 வார்டுலேயும் துப்புரவு பணியாளர்கள் அதிகப்படியான பெண்கள் வேலை செய்துட்ருக்காங்க. அவங்களுடைய பாதுகாப்பை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். சமீபத்தில் அடையார் எல்பி ரோட்டில் 2:17க்கு ஒரு பெண்மணி போயிட்டு பெருக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் துப்புரவு பணியாளரே இல்லை. ஆண் துப்புரவு பணியாளர் மெயின்டைன் பண்ண ஒரு ஆண் துப்புரவு பணியாளர் இல்லாமல் தனியாக இருக்கக்கூடிய பெண்களை இரவு நேரத்தில் வர்க்கம் பிடிச்ச ஒரு சில சமூக விரோதிகள் என்ன பண்ணுறாங்க, நேராக போய் அந்த பெண்களை பாலியல் ரீதியான துன்புறத்துக்கு உள்ளாக்குனதாக சமீபத்தில் வீடியோஸ்லாம் வந்தது. அந்த வீடியோஸுடைய பின்னணி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னா, 10/11/2025 காலை அதிகாலையில் 2:17க்கு அந்த பெண்மணி பெருகிட்டு இருக்கப்போ திடீர்னு ஒரு ஆந்திராவை சேர்ந்த கர்நாடக வாகனம் கொண்ட எண் கொண்ட ஒரு நபர் வந்து அந்த பெண்ணிடம் வந்து நேராக வரான். வர்றப்போ அவங்க சுமார் ஒரு 20 மீட்டரில் தான் இருக்காங்க. நேரடியாக வந்து வண்டியை நிறுத்திட்டு அந்த பெண்ணை சபலத்துக்கு ஏதாவது ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தணுன்ற காரணத்தில் அந்த பெண்ணுக்கிட்ட போகிறான். இப்போ அவங்க என்ன பண்ணாங்க, அதை அவங்க பார்க்கல. அவங்க ஒரு 20 அடி தூரத்தில் இருக்கிறப்போ அவங்க தம்பி மண்ணு பட போகுதுப்பா, அவங்களுடைய மனிதாபிமானம் பாருங்கள், இந்த துப்புரவு பணியாளர்கள் பெருகிறப்போ தம்பி மண்ணு பட போகுது கொஞ்சம் தள்ளி நில்லுப்பான்றாங்க. இப்போ அவன் அந்த இருட்டில் இருந்துட்டு அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்தவனே பேண்ட்டை அவுத்துட்டு பண்ணக்கூடாத விஷயங்களை செய்கை மூலம் தன்கிட்ட வந்து பாலியல் உறவுக்கு அவங்கள அழைக்கிறான். அப்போது அந்த பெண்மணி டக்குன்னு பாருங்கள் சுதாரிச்சிக்கிறாங்க. சுதாரித்து கையில் இருந்த தொடப்பு கட்டையை எடுத்து வாங்கு வாங்கு வாங்குறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னாடி இருக்க கார்லேயும் பதிவாகுது, அந்த ஏரியாவில் இருக்கிற சிசிடிவி கேமராலையும் பதிவாகுது. பின்னாடி ஒரு காரில் ஒரு நபர் காருக்குள்ளே உட்காந்து இது எல்லாத்தையும் பார்க்குறான். எந்த மாதிரியான ஒரு மனிதர் பார்த்தீங்களா? அவர் வந்து அந்த இங்கே நடக்கக்கூடிய சம்பவம் ஒரு பெண்களுக்கு எதிராக நடக்குது. இன்னொருத்தர் கார்லேருந்து அதை வேடிக்கை பார்க்குறாரு. அந்த வேடிக்கை பார்க்குறவர் என்னன்றாங்க, இந்த பொண்ணு தனியாக, இந்த லேடி வந்து ஒரு 50 மதிக்கத்தக்க லேடி தனியாக போராடுறாங்க. அங்கே இன்னொரு துப்புரவு பணியாளர் பின்னாடி இருக்காங்க. அதுக்குள்ளே இவங்க ஒரு 10 அடிக்கிட்ட அந்த தொடப்ப கட்டையை அடித்து விரட்டுறாங்க சிங்கப்பெண் போல். ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு சென்னை மாநகர கமிஷனரே அவரை பாராட்டியிருக்கணும், இல்லை மேக்கப் பிரியா அவர்கள் பாராட்டியிருக்கணும். ஆனால் இவங்க இது இன்னைய வரைக்கும் அந்த பெண்மணியை கூப்பிட்டு பாராட்டவே இல்லை. ஆனால் அந்த பெண்மணி தன்னை காப்பாற்றிக்க அந்த தொடப்ப கட்டையை எடுத்து வலாசு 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 வலாசுறாங்க. வலாசிட்டவொடனே என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து அவன் ஓடினவனே பக்கத்தில் இருந்த ஆட்டோ லைட்டு, அந்த கார் வந்து லைட் அடிக்கிறாரு. அப்போ இந்த பெண்மணி போய் கேட்குது, என்ன சார் ஒரு உங்களுக்காக இந்த பகுதியை நாங்கள் சுத்தம் செஞ்சிட்ருக்கோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துட்டு வருது, நீங்கள் காருக்குள்ளேருந்து சொகுசாக பார்க்குறீங்களேன்னு. இல்லைம்மா உங்ககிட்ட செயினை பறிக்கிறான்னு நினச்சேன், அதனால தான் நான் கம்முன்னு உட்காந்துட்டேன், உங்களுக்குள்ளே ஏதோ தகராறு போலுக்குதுன்னு. செயினை பறித்தா கூட நீங்கள் வந்து கேட்கணும்ல சார், என்ன சார் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு அழுகுறாங்க அவர்கிட்ட. அவர்கிட்ட அழுதவனே அவர் என்ன பண்ண, கவலைப்படாதம்மா, உனக்கு நான் சிசிடிவி ஃபுட்டேஜ் தரேன், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்றாங்க. அப்போ சுமார் அந்த டைமில் அவர் அந்த உதவி மிகப்பெரிய உதவி. அவர் கம்முன்னு இருந்ததுக்கு கைமாறாக வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவங்க சிஐக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குன்னு. ஒரு அரை மணி நேரம் கழித்து அந்த இடத்துல ஸ்பாட்டில் அந்த சிஐ வராரு. வந்தவொடனே அவர் என்ன சொல்றாரு, விடுமா நான் பிரச்சனை எல்லாம் பார்த்துக்கிறேன், அதை டெலீட் பண்ணுன்றாரு.
என்னது அதை டெலீட் பண்ணு, ஏன்னா ரூலிங் பார்ட்டிக்கு ஒரு பேர் அவ பேர் வரக்கூடாது, மேயர் பிரியாவுக்கு அவ பேர் வரக்கூடாது, கமிஷனருக்கு வரக்கூடாது, முதலமைச்சருக்கு வரக்கூடாதுன்னு அவர் அதை டெலீட் பண்ணல. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவர் டெலீட் பண்ண போகிறாருன்ட்டு அடுத்து ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போடுறாங்க. போட்டுட்டு அமுச்சிட்டு இதை டெலீட் பண்ணுறாங்க. இதை டெலீட் பண்ணோடனே அவரும் சந்தோஷமாக போயிடுறாரு. அப்பா டெலீட் ஆயிடுச்சு, சும்மா பேருக்கு போயிட்டு நீ வீட்டுக்கு போம்மா, நான் பார்த்துக்கிறேன், இனிமேல் நான் என்ன பண்ண போகிறேன் பார் அப்படின்னு ஒரு டைலாக் விட்டு போயிட்டார். வீட்டுக்கு போகிறாரு. ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட்டு. இப்போ பாதிக்கப்பட்டது இந்த அம்மா இட்டுன்னு போய் அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அவரு போய் ஸ்டேஷனில் இந்த மாதிரி சோன்சோ கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கடமைக்கு கொடுத்துட்டு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து எங்களை வந்து நம்ம சமூக ஆர்வலர் சசிகுமார்ன்ட்டு நம்மக்கிட்ட வராங்க. வந்தவொடனே கரெக்டாக ஒரு 10 மணிக்கு வந்தாங்க. வந்தவொடனே நம்ம டக்குன்னு நம்மளுடைய பலமே வந்து ஊடகம்தான். ஏன்னா ஊடகத்தில் செய்தி மூலம்தான் இந்த ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கிறாங்கன்ட்டு ஊடகத்தை கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி விஷயம் நடந்திருக்குப்பா, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, துப்புரவு பண்ணிடுறோம்னா அனைத்து ஊடகங்களும் வந்தாங்க. வந்தவொடனே டக்குன்னு என்ன பண்ணோம், இந்த மெசேஜை போடுறோம். போட்ட ஒரு 3-4 மணி நேரத்துலேயே இந்த விஷயம் பெருசானவொடனே சம்மந்தப்பட்ட நபரை வந்து பிடிக்கிறதுக்கு காவல்துறை ஏசி டீம்ஸு போயிட்டாங்க. அடையார் ஏசி டீமும் அடையார் டிசி டீமும் உத்தரவு பேரில் கட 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 கடன்னு வேலை செஞ்சு அந்த நபரை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது பெருசாயிடுச்சு, பிரேக்கிங் நியூஸ் ஆயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு ஒரு நீதி கொடுக்கணுன்ட்டு கடகடன்னு பிடிச்சா அந்த வண்டி நபர் வந்து நீங்கள் பாருங்கள் ஸ்க்ரீன்லேயே அவன் வந்து உட்காந்துட்டு இருப்பான் பாருங்கள். ஸோ இந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா எண் கொண்ட இதில் ஆந்திராலேருந்து வந்ததாக சொல்கிறான். ஆனால் வண்டி கர்நாடகா ஆந்திரா, இதுலேருந்தே அவன் தெரியுது வண்டியும் மாற்றி வச்சுருக்கான். இவன் ஆந்திராக்காரன் கர்நாடகா வண்டியை வச்சுன்னு சுற்றுறான். அப்போ ரெண்டு ஸ்டேட்டை வந்து டிஃப்ரெண்ட் பண்ணி இரவு நேரத்தில் துப்புரவு பணியாளர்களுடைய பாதுகாப்பின்மை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த அரசாங்கத்தை நம்ம செயல்படுத்த வேண்டிய நேரம் வந்தது. அதுக்கப்புறம் அவனை நடவடிக்கை எடுத்து அவன் வந்து அவனை காவல்துறையில் ஒரு அடி கூட அடிக்கலை. ஏன்னா இருப்பா நம்ம போயிடலான்ட்டு சும்மானா சொல்லி அவனை மேக்கப் பண்ணி ரிமாண்ட் வண்டி பண்ணிட்டாங்க. ஏன்னா அவன் மீது ஒரு அடி கூட அடிக்கலை. நாங்கள் காவல் நிலையத்திலே தான் இருக்கிறோம். அவனை இட்டுட்டு வந்து மாப்பிள்ளை மாதிரி கவலைப்படாத ஒன்றும் இல்லைப்பா நான் சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ காவல்துறையுடைய அணுகுமுறை பார்த்திங்கன்னா கடமைக்கு தான் அதை கேஸு போட்டு ரிமாண்ட் பண்ணதான் நான் நினைப்பேன். ஏன்னா அவங்களுடைய செயல்பாடுன்றது அந்த பெண்மணி எதிரில் ஒரு 2 அடியாவது அடிச்சிருந்தா கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் மகளிர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தான் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட்டை கூட 10 வாட்டி எழுத சொல்லி இதை இப்படி எழுதுங்க அப்படி எழுதுங்கன்ட்டு எங்களை அலைகடிச்சாங்க. பரவாயில்லன்ட்டு நாங்களும் அலைகடித்து அந்த பெண்மணிக்கு ஒரு நீதி வழங்கினோம். அந்த காமுகனுடைய ஃபோட்டோவும் பண்ணோம். என்னென்னா இப்போது 15 ஜோன் இருக்குது. இந்த 15 ஜோனில் 200 வார்டு இருக்குது. இந்த 200 வார்டில் துப்புரவு பணியாளர்களுடைய பாதுகாப்புன்றது கேள்வி, அவங்களுடைய வேலையே கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ தற்போது அவங்களுடைய பாதுகாப்பு என்பது அப்புறம் நம்ம கேட்க போனால் ஒரு 3-4 பேர் சொல்கிறாங்க, அங்கே 2 பேர் வரானுங்க நைட்டில், துப்புரவு பணியாளர் கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, அந்த ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறானுங்க, எட்டி உடச்சிட்டு போகிறாங்க. எங்களுக்கு இந்த அவலெல்லாம் இருக்குது, எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் சொல்லுறோம், எங்களை மீடியா கிட்ட கொண்டுன்னு போங்க, நாங்கள் இங்கே 40 பேர் வேலை செய்கிறோம், இரவு நேரத்தில் எங்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்குன்னு கண்ணீர் விட்டு சொன்னாங்க. சென்னை ஃபுல்லாகவே நடக்குது. ஆனால் நம்ம இப்போ கான்செப்டில் அடையாறில் வந்து நிறைய நடக்கிறதா ஒரு தகவல் வந்து, ஏன்னா அந்த சைடு பார்த்திங்கன்னா எல்லாமே சொகுசு கார்கள், சொகுசு பைக்குகள், இரவு நேரத்தில் இந்த காமபசிக்கோசம் இந்த கோயம்பேடு, அடையாறு இந்த பகுதியிலெல்லாம் பாதுகாப்பு என்பது துப்புரவு பணியாளர்களுக்கு ரொம்ப ஒரு கேள்விக்குறியாக இருக்குன்ற தகவலை நாங்கள் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதாவது துப்புரவு பணியாளருக்கு இரவு நேரம் பாதுகாப்பு என்பது உறுதி செய்ய வேண்டும் என்றால், இரவு நேரத்தில் 10 பெண்கள் இருக்காங்கன்னா அங்கே ஒரு 4 ஆண்கள் அவர்களோட வேலை செய்யணுன்றது தான். அதே நேரத்தில் இந்த சிஏ சொல்லக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, துப்புரவு பணியாளர்களை வேலைக்கு அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. சில பேர் கையெழுத்து போட்டு வேலைக்கு முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே கான்ட்ராக்டில் வந்துடுச்சு. இப்போ என்னென்னா அந்த நேரத்தில் ஒரு ஆண்கள் இருக்கணும், வண்டி இருக்கணும், அவங்களுக்கு போதிய தற்காப்புக்கான ஒரு விஷயம் இருக்கணும், அவங்களுக்கு ஃபோன் இருக்கணும். அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய எங்கே வந்து துப்புரவு பணி இருக்காங்களோ அங்கே லோக்கல் ஸ்டேஷனில் இந்த இடத்துல எங்கள் ஆளுங்க வேலை செய்கிறாங்கன்னு இரவு ரோந்து பண்ணி போகிற காவலுடைய நம்பரை வாங்கி வச்சுக்கணும். ஏன்னா அந்த ரோந்து டைமில் இல்லைனாலும் 100 கால்ஸ் கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வரணும். என்ன தான் நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணாலும் சமூக விரோதிகளுடைய அட்டகாசம் நைட் டைமில் கஞ்சா போதையை போட்டுட்டு அவங்களுக்கு எங்கே போகக்கூடாதுன்றதே தெரியல. ஆனால் எல்லா இடத்துலையும் போகிறானுங்க. அப்படி வரக்கூடிய நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி இந்த அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். இதை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம தலையிட்டதால், சமூக ஆர்வலர் சசிகுமார் தலையிட்டதால் இதை பெரிதாக்கி இதை வந்து மக்களுடைய பார்வையில் வச்சு சமூக விரோதிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.